ஆல்பா மைண்ட் பவர், ஆழ் மனதின் சக்தி ஆன்லைன் நேரலையில் தியான வகுப்புகள் வழங்குபவர் ஸ்ரீமாதா விஜயலட்சுமி பந்தையன். Phone 6379691989, www.alphamindpower.net.
Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
ஹரியானாவில் இந்திய தேசிய லோக்தள் கட்சியும் பகுஜன் சமாஜ் கட்சியும் கூட்டணி அமைத்து ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட இருப்பதாக அறிவித்துள்ளன. இந்திய தேசிய லோக்தள் கட்சியின் பொதுச் செயலாளர் அபய் சௌதாலா முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். ஹரியானாவில் உள்ள 90 தொகுதிகளில் 53 இடங்களில் இந்திய தேசிய லோக்தள் கட்சியும் 37 இடங்களில் பகுஜன் சமாஜ் கட்சியும் போட்டியிட இருக்கின்றன. வெற்றி வாய்ப்புகளை பொறுத்து பகுஜன் சமாஜ் கட்சிக்கு கூடுதல் இடங்களை கொடுக்கவும் INLD கட்சி தயாராக உள்ளது. இதுகுறித்து INLD பொதுச் செயலாளர் அபய் சௌதாலா கூறுகையில், எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுவது என்பதை இரண்டு கட்சிகளும் இணைந்து முடிவெடுக்கும். விருப்பமுள்ள கட்சிகள் எங்கள் கூட்டணியில் இணையலாம். மற்ற கட்சிகளையும் கூட்டணியில் இணைக்க INLD கட்சியின் மாநில தலைவர் ராம்பால் மஜ்ரா தலைமையில் 5 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. இப்போது அமைக்கப் போகும் கூட்டணி ஹரியானா சட்டமன்ற தேர்தலுக்கு மட்டுமல்ல, எதிர்காலத்தில் நடைபெற இருக்கும் அனைத்து தேர்தல்களிலும் தொடரும் என்று கூறினார். இதுகுறித்து பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதியின் உறவினர் ஆகாஷ் ஆனந்த் கூறுகையில், எங்கள் கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக அபய் சௌதாலா ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதிக்கும் அபய் சௌதாலாவுக்கும் இடையே ஜூலை 6ஆம் தேதி நடைபெற்ற பேச்சுவார்த்தையை அடுத்து கூட்டணி முடிவு செய்யப்பட்டது என்று தெரிவித்தார். ஹரியானாவில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு அடுத்தபடியாக காங்கிரஸ் இருக்கிறது என்று கூறப்படும் நிலையில் INLD மற்றும் BSP கூட்டணியால் கடும் மும்முனை போட்டி நிலவும் என்று அரசியல் வல்லுநர்கள் கருதுகின்றனர்.